Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஜாப் வேகன்சியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணுங்கள். அதாவது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு 17 வேகன்சியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது மாவட்ட வாரியாக நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். எத்தனை வேகன்சி இருக்குது, எவ்வளவு சேலரி அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நகல் பரிசோதகர் 60 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 19,500 முதல் 71,900 வரை சேலரி கொடுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அப்புறமா நகல் வாசிப்பவர் 11 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 19,500 முதல் 71,900 வரை சேலரி கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர், இதுக்கு வந்து 100 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 19,500 முதல் 71,900 வரை சேலரி கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இளநிலை கட்டளை நிறைவேற்றுபவர் கட்டளை பணியாளர் 19,500 முதல் 69,900 வரை சேலரி கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கட்டளை எழுத்தர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 16,600 முதல் 60,800 வரை சேலரி கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒளிப்பட நகல் எடுப்பவர், அதாவது செராக்ஸ் எடுப்பவங்க 53 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 16,600 முதல் 60,800 வரை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டிரைவருக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 27 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 19,500 முதல் 71,900 வரை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நகல் பிரிவு உதவியாளருக்கு வந்து 16 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 15,700 முதல் 58,100 வரை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அலுவலக உதவியாளர் வேகன்சி வந்து 638 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 15,700 முதல் 58,100 வரை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தூய்மை பணியாளர் 202 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 15,700 முதல் 58,100 வரை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தோட்ட பணியாளர் 12 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 15,700 முதல் 58,100 வரை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து காவலர், இரவு காவலர் வேகன்சி வந்து 459 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 15,700 முதல் 58,100 வரை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இரவு காவலர் மற்றும் மஜால்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 85 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 15,700 முதல் 58,100 வரை சேலரி கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தூய்மை பணியாளர் மற்றும் மசால்ஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 15,700 முதல் 58,100 வரை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தூய்மை பணியாளர் மற்றும் மசால்ஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. 15,700 முதல் 58,100 வரை சேலரி கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வாட்டர் மேன், வாட்டர் உமனுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. 17,700 முதல் 15,700 முதல் 58,100 வரை சேலரி கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மசால்ஜி வேகன்சி வந்து 402 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 15,700 முதல் 58,100 வரை கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 27/5/2024 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான வெப்சைட்டை வந்து கொடுத்துருக்காங்க. mhc.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் வழியாக தான் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற செய்முறையை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி. நான் உங்கள் விக்டர்.